フフフ。<music>

गृहवे सर्वलोकानाम् विहदे भवरोहिणाम् कथये सर्वविद्यानाम् त्रिदक्षिणामूर्तये नमः नमः षगुर्वाधारचरणाविन्दाभ्याः दीर्घायुष्यमस्तु ओम् शुक्लाम् भरदरम् विष्णुम् दशिवन्नम् सतर्कुशम् प्रसन्नपतनम् तये ओम्भोः प्राणानायञ्जे ममोभा समस्त दुरिदक्षय द्वारा श्रीपरमेश्वरात्मयपरमेश्वर प्रीत्यर्थम् सभाभ्याम् तदेव लग्नम् स्तनम् तदेव ताराफलम् चन्द्रपुरम् तदेव गौरीपदेते वाणीपदेते लक्ष्मीपदेत् अङ्गुलिकस्मरामी करिष्यमाणस्य कर्मणः निर्विघ्नेन परिशमादत्तम् नादोरिद्राबुन्दे सुमपुम् महागणपतीपूजान्तम् अद्य करिष्ये ओम अपोपस्पश गणपतिमे कविवीना श्रृण्वन ओनम्रमपेश मुकुमती रिद्रा महागणपतिम्पाग्यम समर्पयाम अस्त्रोभाग्यम समर्पयामी मुखिआजम समर्पया शुद्धोतकनापया स्नानंद्रागमनेय समर्पयाम महागणपते नमः वस्त्रात्मक्षतान् समर्पयामि यज्ञोपबीदात्मक्षतान् समर्पयामि आभरणात्मनकरणात्मक्षतान् समर्पयामि महागणपते नमः दिव्यपरिमलकन्धान् धारयामि कन्दस्योपरीद्रा कुङ्कुमसिन्दूरम् समर्पयामि पुष्पमालिकाम् समर्पयामिय नमः ॐ कपिलाय नमः ॐ गजगन्नगाय नमः ॐ लम्बोदराय नमः

ஒழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வேண்டி நம்ம இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் வேண்டியவர்க்கு வேண்டியவாறு வேண்டிய வரங்கள் எல்லாம் நம்பால் இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விக்னகர்த்தா விக்னஹர்த்தான்னு பேர் எந்த ஒரு செயல் செய்தாலும் விநாயகரை வணங்கி ஆரம்பிச்சோம்னா தான் அந்த செயலானது அந்த காரியமானது தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆகையினாலே இன்றைய தினம் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக கணபதி லக்ஷ்மி நவக்கிரக ஹோமங்கள் எல்லாம் செய்யப்பட இருக்கிறது இப்பொழுது விநாயகர் மஞ்சள் समस्तबलदायकम् सकलधेवतानायकम् नमामिनायकम्धायकम् अक्रतुण्ड महाकाले कोडिसूर्य समप्रभाः निर्विघ्नम् भुरु मे देव सद्वकार्येषु सर्वदा पालुम् त्रिधेनुम् बाहुम् परुप्म् दिविनाम् बुङ्कलम् दुनग्नाम् दर्वेन् कोलम् श्री तुङ्गकरि मुहत् तूमणियेन सङ्गत्वमिङ्गूटुङ्क மங்களணபே மகானந்தி பிரச்சன பிரதக்ண நமஸே வரதண்டே மெரோ தட்சிணே தாத் வனஹாரம் சக்தி மங்கள உயணே ஷீரோ கும்பமாசே துக்லட்ச

अम्म अज्ञात बड़ा यात्रमुक्त रसगोद जगायामी ब्रह्मनाभ तमाना हात राजा हस्तमानों में अहेरमान वरना यह मोदी वरुष कम समाना हां जो प्रमोजी अस्पृशकलसी सहलती का अधिपति वरनं जहां यामी जंभा इट महे बार रास्ता ये दी महे अन्नो वरनक प्रज्वलयाहां वरुणा इर्मा हां आवा हयामी वरुणा इर्मा हां तापितो भवा सन्निधो तो भवा सन्निधुद्धो भवा अवकुंपितो भवा सुप्रीतो भवा सुप्रसन्नो भवा सुमुखो भवा वरघो भवा प्रसीद प्रसीद एहे स्वामिन सर्व जगन्नाथ यावत् पूजावासरकम् तावत्तम् प्रतिभावेन कलशेष्विन् सन्निधिं भवा कलशेन वरुणाय महा

बाहोगाजन्यकृतः पूर्व तदस्य जीष्यः अध्यापम् ज्योत्रोपधायत कन्त्रबामणसोधातः सक्षो सूर्योपधायता उपादिम् प्राणाद्वायुरधायता नाभ्याहासीदन्तरिक्षम् शेषर्षणोद्योषमप्रधात् अभ्याम् भूमिति शस्रोग्रात् तथा लोकागुवाहक्रेदव प्रवन् यस्ते एवम्

இந்த மாதிரி ஒரு ஆலய கும்பாபிஷேகம் ஒரு யாகம் ஒரு வேள்வி அந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்பேற்பட்ட அந்த அம்லாருடைய அனுகிரகமானது உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிறதுனால தான் இப்படி ஒரு அற்புதமான முறையில் இந்த இடத்துல ஒரு ஆலயமானது கட்டி அந்த ஆலயத்தை செய்யும் தெய்வம் யாருன்னா கோமாதா இதுக்கு என்ன பேருனா கிரக பிரவேசம் பேரு இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வீட்டுக்கு முதல்ல என்ன பண்றோம் கிரக பிரவேசம் பண்றோம் இல்லையா அதுக்கப்புறம் தான் நம்ம குடி போகிறோம் நாளைய தினம் அம்பாள் இந்த இடத்துல குடி வர இருப்பதனால இன்றைய தினம் அந்த அம்பாருக்கு இந்த கோவில கிரகப் பிரவேசமான செய்கிறது அப்படின்னு நிகழ்ச்சி கணபதி நவகிரக லட்சுமி யாகம் செய்து கோபூஜை செய்து இந்த இடத்துல எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பூஜையான நாம இப்ப செய்ய போறோம் அதை தொடர்ந்து சூரியனிலிருந்து அக்னி எடுத்து அக்னி பூஜை அக்னி சங்கிரகணம் கீர்த்த சங்கிரகணம் சொல்லுவாங்க தென்பண்ணை ஆற்றங்கரையிலிருந்து புனித நீரெல்லாம் கொண்டு வந்து அம்மா கும்பாபிஷேக கலசங்களை நிரப்படுவதற்காக அந்த நிகழ்ச்சியால் செய்யிறோம் அனைத்தும் நமக்கு நன்றி எல்லார் கையிலும் புஷ்பாக கொடுத்துருப்பாங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் தெய்வம் மூதாதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும் கண்ணை மூடிட்டு எல்லாரும் கையை கூட்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சொல்லிக்கோங்க

சர்வஸ்ததோவிவாஸ்மரத்தும் அந்த சுசு மாணசம் वाचिकं पापं कर्मणा समोपारचितं श्रीरामं स्मरणी नहि वै यपो हति हि नशम सजहा श्रीरामं ये आपसे जो नाम सामूहिक नर्मदा राघोती नर्मदा नाम से के कुमार कुमार नाम से चौधरी नाम या है दिगनेश सामंत से श्री मिश्रा नाम या है शिवराठी सटीक है अंगई नाम से वनसामीरा से और अतुल सिंह नाम से मंगला सभी बैठते जावे सही है महेंद्र नाम से पांडे नाम से आगरा से नगीनी है इमरान आपको चार बच्चे हैं